மகா பெரியவரின் ஆசி பெற்ற டாக்டர் அழகப்பா அழகப்பன் அமெரிக்காவின் முதலும் முன்னோடியுமான வல்லப் மகா கணபதி ஆலயத்தை நிறுவியவர். அமெரிக்காவில் சிறிதும் பெரிதுமாக சுமார் 1000 கோவில்கள் இருந்தாலும் முதலில் கட்டப்பட்ட இந்து கோவில் என்ற பெருமையைப் பெற்றது நியூயார்க் மாநகரில் அமைந்துள்ள மகாவல்லப் கணபதி திருக்கோவில். காஞ்சி மகாபெரியவரின் ஆசியுடனும் ஆலோசனையுடனும் 1977இல் கட்டப்பட்டது இந்த கோவில். 1970ஆம் ஆண்டில் ஐநா சபையின் மிக உயரிய பணியில் இருந்த சிவி நரசிம்மன் மற்றும் ஐநா சபையில் பணியாற்றிய முனைவர் அழகப்பா அழகப்பன் முயற்சியால் உருவான கோவில் இது. சென்னை பெசன்ட் நகர் அறுபடை வீடு உள்ளிட்ட பல கோவில்களைக் கட்டியவர் நியூயார்க்கில் வாழ்ந்து வரும் அழகப்பா அழகப்பன். நியூயார்க்கில் பிளஷின் பகுதியில் விலைக்கு வந்த பழைய சர்ச் கட்டடம் ஒன்றை வாங்கி அங்கே கட்டப்பட்டதுதான் இந்த மகாவல்லப கணபதி தேவஸ்தானம். மகா பெரியவரின் ஆசி பெற்ற டாக்டர் அழகப்பா அழகப்பன் செட்டிநாட்டின் கானாடுகாத்தானில் பிறந்து சுவாமிமலையிலும் சென்னையிலும் வளர்ந்தவர். நான் பொறுப்பேற்றுப் பணிகளைச் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடன் ஐநாவில் பணியாற்றிய ஒரு நண்பர் எதிர்ப்பு தெரிவித்தார். காரணம், நான் அசைவம் சாப்பிடுபவன், பார்ட்டிகளில் மது அருந்துபவன் என்பதால். அவர் நினைத்ததும் ஒருவிதத்தில் சரிதான். அதனால் காஞ்சி மகா பெரியவரைச் சந்தித்து அவர் உத்தரவின்படி செய்யலாம் என நினைத்தேன். அதன்படி எதிர்த்த நண்பரையும் மகா மகோபாத்தியாய உவே சாமிநாதையரின் சிஷ்யர் விஸ்வநாத ஐயரையும் அழைத்துக் கொண்டு பெரியவரைப் பார்க்கப் போனேன். என்னுடைய ஆல்பத்தை எடுத்து பெரியவர் பக்கத்தில் வைத்த விஸ்வநாதனின் மாமனார் என்னைப் பற்றி, நான் செய்யும் கோவில் பணிகளைப் பற்றிச் சொல்ல ஆரம்பித்தார். உடனே தீர்க்கமாக அவரை ஒரு பார்வை பார்த்த பெரியவர், நீங்கள் எல்லாம் தள்ளிப் போங்கோ, டேய் இங்க வாடா, வந்து இங்க உட்கார் என்று என்னை கூப்பிட்டார். நானும் பயபக்தியுடன் அவர் அருகில் போய் அமர்ந்தேன். கோவில் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன் எனச் சொல்ல நினைத்து நான் பேச்சை எடுக்கும் முன்பேயே அவர் மிகவும் உற்சாகமாக ஆலயம் பற்றி, அதன் அமைப்பு பற்றி, எது எது எப்படி எல்லாம் அமைய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். பல உபதேசங்கள் செய்தார். கோவில் பணி செய்ய என்னை ஆசிர்வதித்ததுடன் அது நல்லபடியாக நிறைவேற பல ஏற்பாடுகளையும் செய்தார். கோவில் சிறப்பாகக் கட்டி முடிக்கப்பட்டு 1977 ஜூலை 4 கும்பாபிஷேகம் நடந்தது. அருள்திரு பன்றிமலை சுவாமிகள் வந்து நடத்திக் கொடுத்தார்.
மகா பெரியவரின் ஆசி பெற்ற டாக்டர் அழகப்பா அழகப்பன். இவர் 2 வருஷங்களுக்கு ஒருமுறை விடுமுறைக்கு இந்தியா வரும்போதெல்லாம் மகா பெரியவாளைச் சந்தித்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்வது வழக்கம். அப்படி ஒருமுறை சந்தித்துப் பேசிக் கொண்டிருந்தபோது, முருகனுக்கு 6 படை வீடுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் இருக்கிறது. 6 படை வீடுகளும் ஒரே இடத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்றேன். உடனே பெரியவர் சிரித்துக் கொண்டே, ஆமாம், நன்னாத்தான் இருக்கும். நீ கட்டு, நான் உனக்கு நிலம் வாங்கித் தருகிறேன் என்றார். பின் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆரிடம் சொல்லி பெசன்ட் நகர் அருகே கடற்கரையொட்டி 1 ஏக்கருக்கும் அதிகமான நிலத்தை கோவிலுக்கு அளிக்கச் செய்தார். அங்குதான் முழுக்க முழுக்க கல்லால் ஆன அறுபடை வீடு கோவில் தற்போது இருக்கிறது.